Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஜூலை மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் அதில் ஒரு சிறு தொகை ஒரு ரூபாயாக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாயை இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு ஒரு பர்ஸில் போட்டு தனியாக எடு எடுத்து வச்சுடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த நேரத்தில் அந்த ஒரு தொகையை நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அவங்களுக்கு அதை அனுப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய கடன் மலையளவு இருந்தாலும் சரி கடல் அளவு இருந்தாலும் சரி அது தானாகவே கரைஞ்சு போயிடும். இப்போது இந்த ஒரு பதிவு எல்லா சமயத்தினருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த பதிவு பொருந்தும். கடன் எல்லாருக்குமே தானேங்க இருக்குது, தேவைகள் எல்லாருக்குமே தானே இருக்குது. அப்போது இந்த ஒரு பதிவை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பகல் இரண்டு பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணி வரை. மீண்டும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை பதினொன்று ஏழு மணி முதல் மதியம் ஒன்று ஆறு மணி வரை மைத்ரேய முகூர்த்த தேதி மற்றும் நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடன் சுமையை குறைத்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் கடன் சுமையை குறைக்கிறதுக்கு இந்த தேதி நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. சந்திக்கலாம். வணக்கம்.